நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. திருத்தூதர் பணிகள் 3:11-19 முடிய. நலமடைந்த அவர் பேதுருவையும் யோவானையும் விடாமல் பற்றி கொண்டிருக்க எல்லா மக்களும் திகிலுற்று சாலமோன் மண்டபம் என்னும் இடத்திற்கு ஒரு சேர ஓடி வந்தனர். பேதுரு இதைக் கண்டு மக்களை பார்த்து கூறியது, எருசலேம் மக்களே, நீங்கள் ஏன் இதை பார்த்து வியப்படைகிறீர்கள்? நாங்கள் எங்கள் சொந்த வல்லமையாலோ இறைப்பற்றாலோ இவரை நடக்க செய்து விட்டது போல் ஏன் எங்களையே உற்று பார்க்கிறீர்கள்? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோப்பு என்னும் நம் மூதாதையரின் கடவுள் தம் ஊழியர் இயேசுவை பெருமைப்படுத்தினார். ஆனால் நீங்கள் அவரை புறக்கணித்து பிலாத்துவிடம் ஒப்புவித்து விட்டீர்கள். அவன் அவருக்கு விடுதலை தீர்ப்பு அளிக்க முயன்ற போதும் நீங்கள் அவரை மறுதளித்தீர்கள். நீங்கள் தூய்மையும் நேர்மையுமானவரை மறுதளித்து கொலையாளியை விடுதலை செய்யுமாறு வேண்டிக் கொண்டீர்கள். வாழ்வுக்கு ஊற்றானவரை நீங்கள் கொன்றுவிட்டீர்கள். ஆனால் கடவுள் இறந்த அவரை உயிரோடு எழுப்பினார். இதற்கு நாங்கள் சாட்சிகள். இதோ உங்கள் கண் முன் நிற்கிற இவர் உங்களுக்கு தெரிந்தவர். இயேசுவின் பெயரே இவருக்கு வலுவூட்டியது. அவர் பெயர் மீது கொண்டிருந்த நம்பிக்கையால் தான் இது நடந்தது. இந்த நம்பிக்கையே உங்கள் அனைவர் முன்பாகவும் இவருக்கு முழுமையான உடல் நலனை கொடுத்துள்ளது. அன்பர்களே, நீங்களும் உங்கள் தலைவர்களும் அறியாமையினாலேயே இப்படி செய்துவிட்டீர்கள் என எனக்கு தெரியும். ஆனால் கடவுள் தம் மெசியா துன்புற வேண்டும் என்று இறைவாக்கினர் அனைவர் வாயிலாகவும் முன்னறிவித்ததை இவ்வாறு நிறைவேற்றினார். எனவே உங்கள் பாவங்கள் போக்கப்படும் பொருட்டு மனமாறி அவரிடம் திரும்புங்கள். சிந்தனை. சாலமோன் மண்டபம் எருசலேம் கோவிலின் கிழக்கு சுவரை ஒட்டி பிற இனத்தாரின் முற்றத்திற்கு எதிரே நீளமாக அமர்ந்திருந்தது. கிறிஸ்தவர்கள் இங்குதான் அடிக்கடி கூடி ஜெபித்தனர். இதற்கு காரணம் இயேசு அங்கு போதித்ததே. இயேசு யார்? யூதர்கள் அவரை எப்படி புறக்கணித்தனர்? அது எப்படி கொலையில் முடிந்தது என பேதுரு பேசுகின்றார். அவர்கள் மனமாற கடவுள் இன்னும் வாய்ப்பு வழங்குவதாக கூறுகிறார். இயேசுவின் பாடுகளும் இறப்பும் எருசலேமில் சில வாரங்களுக்கு முன்னர் தான் நடந்தன.
பேதுரு பேசியதை கேட்ட பலர் அவை பற்றியும் கேள்விப்பட்டிருப்பர். அவர்களுள் சிலர் இயேசுவை பிலாத்திடம் ஒப்படைத்த கூட்டத்தில் இருந்திருப்பர். எனவேதான் நீங்கள் அவரை புறக்கணித்து பிலாத்துவிடம் ஒப்புவித்து விட்டீர்கள் என்கிறார் பேதுரு. கால் ஊனமுற்றவர் குணமானதால் திருத்தூதர்கள் அல்ல, இயேசுவே மகிமை பெறுகிறார். யூதரின் பார்வையில் ஒருவரின் பெயர் அவரது குணம், அதிகாரம் மற்றும் வல்லமையை பிரதிபலித்தன. இங்கு இயேசுவின் பெயர் இப்பொருளில் சுட்டி காட்டப்படுகிறது. நாம் இயேசுவின் பெயரால் ஜெபிக்கையிலும் அது வெறும் ஒலி அல்ல, மாறாக கிறிஸ்துவே என உணர வேண்டும். இந்த இறைவாக்குகள் திருப்பாடல் 22 மற்றும் எசாயா 50, 53 அதிகாரங்களில் உள்ளன. யூதர் ஒரு வல்லமையுள்ள ஆட்சியாளரை எதிர்பார்த்தனர். ஆனால் கடவுள் அனுப்பிய மெசியா எப்படிப்பட்டவர் என பேதுரு எடுத்துரைக்கிறார். அவர் துன்புறும் மெசியா. திருமுழுக்கு யோவான் மெசியாவின் வருகைக்கு மக்களை தயார் செய்யும் வண்ணமாக போதித்த மனமாற்றம் இங்கு திருத்தூதர்களாலும் போதிக்கப்படுகிறது. கிறிஸ்துவுடன் தங்களை இணைத்துக் கொள்ள பலர் விரும்புகின்றனர். ஆனால் தங்கள் பாவங்களை விட்டுவிட அவர்கள் தயாராயில்லை. பாவ மன்னிப்பு பெற மனமாற்றம் மிக முக்கியம். நம் ஆண்டவரை நாம் அறிந்திருந்தும் நம் இயலாமையினால் பாவத்தில் விழுந்து விடுகின்றோம். எனவே நம் பாவ அறிக்கை செய்து நம் ஆண்டவரில் நிலைத்து நிற்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.